Hi friends, welcome to Shammu's Kitchen. இன்னைக்கு நம்ம ரெசிபி காரசாரமான மிளகு கோழி வறுவல் வித் லேயர்ட் chappathi. இந்த டேஸ்டியான காம்போ அடிக்கிற மழைக்கும் குளிருக்கும் அட்டகாசமாக இருக்கும். பெப்பர் தூக்கலாக போட்டு நல்லா ஸ்பைசியாக சூப்பர்வான ஒரு சிக்கன் ரெசிபி. சிக்கனை ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். குளிரான கிளைமேட்க்கு சூடாக chappathi கூட இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த பெப்பர் சிக்கன் chappathi க்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கெல்லாம் கூட நல்லா இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பு மஞ்சள் போட்டு 3 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தோம்னா சிக்கனில் கவுச்சி ஸ்மெல் இருக்காது. லெக் பீஸ் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணுற மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா ஊறி வரும். ஃபர்ஸ்ட் கோழி வறுவல் செய்ய ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, அதாவது தனியா. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாது. ஒன் பை ஒன்னாக சேர்த்து கரெக்டான பக்குவத்தில் வறுத்து எடுத்தாதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஃபஸ்ட்டு மிளகு சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு கோழி வறுவல்ங்கிறதுனால மிளகோட காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மிளகு கொஞ்சம் வறுபட்டதும் மல்லி சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்பைசஸ் வறுக்கும்போது எப்பவுமே ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வறுத்தோம்னா மசாலா கரிஞ்சு போயிடும். கருகிட்டா வாசனையும் நல்லா இருக்காது. அடுத்ததாக சோம்பை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு இந்த ரெசிபிக்கு நல்ல வாசனையை கொடுக்கும்.
லாஸ்ட்டாக சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லா ஸ்பைசஸையுமே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுடலாம். இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் உரிச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இது 150 கிராம் அளவு இருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டாதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி உடஞ்சி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மசாலா அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா மசாலா எல்லாம் நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வாங்கும்போது எப்பவுமே பேக் பீஸ் வாங்கிக்கோங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இடையில இடையில 2 டைம் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட சிக்கனும் நல்லா வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ள நம்ம வறுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. இதையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கனில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். இன்னொரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுடலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பவுடரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இன்னொரு 2-3 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. வாசனையே செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மசாலா பவுடர் சேர்த்து ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் குக் பண்ணா போதும். முன்னாடியே சேர்த்துற வேண்டாம். இதில் நம்ம மிளகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் குக் பண்ணால் கசப்பான சுவை வந்துடும். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் குக் பண்ணி ட்ரையாக எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு ட்ரையாக பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு ஃபேண்டாஸ்டிக்கான மிளகு கோழி வறுவல் ரெடி ஆயிருச்சு. நல்ல கமகமான வாசனையோட ஸ்பைசியாக சூப்பர்வான டேஸ்ட்ல இருக்கு. இதுக்கு பக்காவான காம்போ இப்போ நம்ம பண்ண போகிற லேயர் chappathi. அதுக்கு 1 கப் கோதுமை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை ஒரு பவுலில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக பிரிச்சுக்கலாம். ஸ்ப்ரெட்ஷீட்டில் கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிட்டு சப்பாத்தியாக திரட்டிக்கலாம். நார்மலாக செய்கிற சப்பாத்தினா இப்படியே நம்ம திரட்டிட்டு சுட்டு எடுத்துக்கலாம். லேயர் chappathi செய்யறதுக்கு இது மாதிரி திரட்டிட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு தட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சப்பாத்தியில் பரோட்டா மாதிரி லேயர் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் நார்மலாக chappathi தேய்க்கிற மாதிரி திரட்டிக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ ஸ்டவ்ல தவா சூடாயிட்டு இருக்கு. chappathi யை சுட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சாஃப்டான லேயர் chappathi ரெடி ஆயிருச்சு. இன்னொரு சைடு இட்லியும் ரெடி ஆயிட்டு இருக்கு. chappathi பாருங்க, பரோட்டா மாதிரி நல்ல லேயர் ஃபார்ம் ஆகி வந்திருக்கு. இந்த சில்லான கிளைமேட்க்கு நீங்களும் இதே மாதிரி chappathi யும் கூடவே காரசாரமான மிளகு கோழி வறுவலும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பத்தின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.